ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான தள்ளுவண்டி கடை பட்டாணி சுண்டல் ரெசிபி தான் பார்க்க போறேங்க. வீட்லயே ரொம்ப ஹெல்த்தியா டேஸ்டியா செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அல்டிமேட்டா நம்ம கடையில வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான இந்த வண்டி கடை பட்டாணி சுண்டலை எப்படி செய்யறதுன்னு இப்ப பாக்கலாங்க. பட்டாணி சுண்டல் செய்யறதுக்கு நான் இன்னைக்கு வெள்ளை பட்டாணி ஒரு நூத்தம்பது கிராம் அளவுக்கு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எட்டு விசில் விட்டு இறக்கி வச்சிருக்கேங்க. அதோடவே ஒரு கை அளவுக்கு வெள்ளை சன்னாவையும் சேர்த்து ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, பட்டாணி அமுத்தி பார்க்கும்போது அதோட தோல் தனியா வர அளவுக்கு நல்லா சாஃப்டா வந்திருக்கு. பட்டாணியில இருக்கிற தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. மசால் செய்யும் போது நமக்கு தேவைப்படும். இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டுங்க. மிக்சி ஜார்ல ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு இன்ச் இஞ்சி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மிளகாய் தூளும் சேர்ப்போம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு மல்லித்தலை சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நைஸா அரைச்சு எடுத்துட்டேன். இது இருக்கட்டும். நம்ம பட்டாணி சுண்டல்ல கடைசியா கார்னிஷிங் பண்றதுக்காக பூரி வந்து நம்ம சேர்ப்போம். பூரியை வந்து வறுக்கிறதுக்காக கடாயில ஆயில் சூடுபடுத்தி இருக்கேன். இந்த மாதிரி ரெடிமேடாவே பானிபூரி கிடைக்குதுங்க. இந்த மாதிரி நீங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டுல கார்ன்ஃபிளேக்ஸ் இருந்தா கார்ன்ஃபிளேக்ஸ் வறுத்து சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா மிக்சரோ ஓமப்படி இருந்தா கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நான் பூரி வந்து வறுத்து சேர்த்துக்கிறேன். பாருங்க, பூரி போட்டோம்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. பூரி பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். அப்படியே இருக்கட்டும். இப்ப நம்ம சுண்டல் மசாலா செஞ்சிடலாம். கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு வேண்டாம்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமா சேர்த்திருக்கேன். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனவுடனே இதோடவே நம்ம அரைச்சு வச்சிருக்கிற தக்காளி வெங்காய பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. மீடியம் ஃபிளேம்ல நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம எல்லாமே பச்சையா அரைச்சு சேர்த்திருக்கோம். நல்லா சுருள ஒரு மீடியம் ஃபிளேம்லயே ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் கலந்து விடுங்க. இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்க, நான் ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃபிளேம்லயே நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா இந்த மாதிரி சுருள கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்து மீடியம் ஃபிளேம்லயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்ப பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இதோடவே பட்டாணி வேக வச்ச தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு ஒரு கப் அளவுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட்டாணி வேக வைக்கும் போது ஒரு கப் பட்டாணிக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இப்ப தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்க, நமக்கு சுண்டல் மசாலா கொஞ்சம் திக்கா இருக்கு. எக்ஸ்ட்ராவா மிக்சி ஜார் அலசி நான் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டு ஹை ஃபிளேம்ல ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும். அப்பதான் பொடியோட பச்சை வாசம்லாம் போயிட்டு நம்ம அரைச்ச மசாலாவோட பச்சை வாசமும் போகும். பாருங்க, இப்ப நம்ம கிரேவி நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வேக வச்ச பட்டாணி வந்து சேர்த்துக்கலாங்க. பட்டாணி பாருங்க, முழுசு முழுசா இருக்கு. இதை லைட்டா மசிச்சுட்டு சேர்த்துக்கலாம். ஃபுல்லா மசிச்சிடக்கூடாது, சும்மா லைட்டா மட்டும் மசிச்சு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ பட்டாணியையும் சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு பாக்குறதுக்கு தண்ணி மாதிரி இருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க வச்சுக்கலாங்க. நம்ம பட்டாணியோட நம்ம சேர்த்த மசாலாலாம் இறங்கி நல்லா திக்காயிடும். நம்ம இறக்கி வச்சதுக்கு அப்புறமும் நல்லா திக்காகும். பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம் டு ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருந்தேன். நம்ம பட்டாணி மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் எல்லாம் செப்பரேட் ஆகி வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, இந்த திக்னஸ் வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்ல இருந்து இறக்கிடலாம். நம்ம சர்வ் பண்ணும்போது சரியான கன்சிஸ்டன்சில இருக்கும். அவ்வளவுதான், நம்மளோட பட்டாணி மசாலா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. சர்வ் பண்ணிடலாம். இப்ப தள்ளுவண்டி கடை பட்டாணி சுண்டலை இந்த மாதிரி பண்ணிட்டு இதுக்கு மேல நல்லா பொடியா நறுக்கின வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் எவ்வளவு வேணாலும் நீங்க சேர்த்துக்கலாம். ஃபிளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும் நம்ம கடிச்சு சாப்பிடும் போது. இதோடவே நம்ம வறுத்து வச்ச பூரி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பூரியை நல்லா கையில இந்த மாதிரி உடைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. துருவின கேரட் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம், கேரட், மல்லித்தலை எல்லாம் உங்க இஷ்டம் போல நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமா மேல வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நறுக்கின மல்லித்தலையும் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டியான தள்ளுவண்டி கடை பட்டாணி சுண்டல் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.